அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மந்திர உபதேசம். நம்ம என்னென்ன தமிழ் மாதங்கள்ல மந்திர உபதேசம் பெற்றால் அதற்கான சிறப்பு பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதன் மூலியமாக அந்தந்த மாதத்துல நம்ம பெற்று அந்த சக்தியும் சேர்த்து நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். மந்திர உபதேசம் நம்ம சித்திரை மாதத்துல கிடைச்சா இதனால நமக்கு மன தைரியமும் ஆன்ம வளமும் உண்டாகும். நம்ம செய்யக்கூடிய காரியத்துல நூறு சதவீதம் வெற்றி அடைய ஆரம்பிப்போம். எந்த ஒரு காரியம் செய்யறதா இருந்தாலுமே அதுல இந்த மாதத்துல எடுத்து நீங்க பண்ணியிருந்தீங்க, இந்த மாதம் உங்களுக்கு சித்திரை மாதம் உங்களுக்கு மந்திர உபதேசம் கிடைச்சிருந்துச்சுன்னா அதை நீங்க ஆன்ம பலத்தோட செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. அடுத்தது வைகாசி. வைகாசி மாசத்துல மந்திர உபதேசம் பெற்றவங்க எல்லா விதமான சகல நன்மைகளும் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசத்துல எடுத்தவங்க நல்லதுக்கு மந்திர உபதேசத்தை பயன்படுத்தும் போது அவங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லபடியாவே அமையும். அவங்களுக்கு தடைகள் என்பற பிரச்சனை அவங்களுக்கு வராது, நல்லதுக்கு மட்டும். அடுத்தது ஆனி மாசம். ஆனி மாசத்துல மந்திர உபதேசம் கிடைச்சிச்சுன்னா அவங்களுக்கு அதிகமான விரயம், அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் சரியா நடக்காது, அவங்களுக்கு எல்லாமே பிரச்சனைகள் உண்டாகும், எல்லாமே நஷ்டத்துல போகும். அதனால ஆனி மாசத்துல முடிஞ்ச அளவுக்கு அவங்க மந்திர உபதேசம் கிடைக்காமல் இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது ஆடி மாசம். ஆடி மாசத்துலயே நம்ம மந்திர உபதேசம் பெறக்கூடாது. ஆடி மாசம் நம்ம மந்திர உபதேசம் வாங்கினா அதனால துக்கங்களும் கஷ்டங்களும் மட்டும்தான் உண்டாகும். நம்மளுடைய கஷ்டங்கள் அதிகமாக செய்யுமே தவிர குறையாது. மந்திரத்தோட சக்தி நம்ம கிடைக்கிறத விட பிரச்சனைகள் நமக்கு அதிகமா இருக்கும். அடுத்தது ஆவணி மாசத்துல நம்ம மந்திர உபதேசம் மந்திர தீட்சை பெற்றோம்னா சகல சௌபாக்கியமும் நமக்கு கிடைக்கும். நம்ம நினைச்சது எல்லாமே நல்லபடியா நிறைவேறும். நம்ம எந்த விஷயத்துக்காக மந்திர உபதேசம் பயன்படுத்தினாலும் அது நல்லபடியாக முடிய ஆரம்பிக்கும். அதன் மூலியமாக நம்ம நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் செயல்படுத்த ஆரம்பிப்போம். நல்ல காரியத்துக்கு ஆவணி மாசத்தை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா உங்களுக்கு இருக்கும். அடுத்தது புரட்டாசி. புரட்டாசி மாசம் நம்ம மந்திர தீட்சை பெறும்போது சகல மந்திரங்களும் இதனால சித்தி கிடைக்க ஆரம்பிக்கும் ரொம்ப சீக்கிரமாவே. ஒரு மந்திரம் நீங்க ஒரு லட்சம் தடவை சொன்னாதான் அதற்கு பவர் அப்படின்னு இருந்தாலுமே குரு உங்களுக்கு புரட்டாசி மாசம் கொடுத்திருந்தார் அப்படின்னா அந்த மந்திரம் உங்களுக்கு ரொம்ப உடனடியாகவே சித்தி கிடைக்க ஆரம்பிக்கும். ஐப்பசி மாசம். ஐப்பசி மாசம் மந்திர உபதேசம் வசியம் போன்ற இதுக்கு நீங்க பண்ணுனீங்கன்னா சீக்கிரமா உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். ஐப்பசி மாசத்துல உங்களுக்கு தன வசியமாவும் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்துல மந்திர உபதேசம் பெறக்கூடாது. இதனால கஷ்டங்களும் தொல்லைகளும் நமக்கு உண்டாக ஆரம்பிக்கும். பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அடுத்தது மார்கழி.
மார்கழி மாசம் நம்ம மந்திர உபதேசம் எடுக்கும்போது எல்லாமே நன்மையிலே முடிய ஆரம்பிக்கும். நம்ம நினைக்கிறது நினைச்ச மாதிரி நடக்காட்டியுமே நமக்கு எது நல்லதோ அதுக்கு தகுந்த மாதிரி அது நடக்கும். அடுத்தது தை மாசம். தை மாசம் மந்திர உபதேசமும் மந்திர தீட்சையும் பெற்றால் நமக்கு தன வசியம் உண்டாக ஆரம்பிக்கும், புத்திர பாக்கியம் உண்டாக ஆரம்பிக்கும். மற்றபடி மந்திரத்துக்கான சக்தியும் நமக்கு கிடைக்கும். மாசி மாசம் நம்ம மந்திர உபதேசம் பெற்றால் தன வசியமும் ஆயுள் விருத்தியும் உண்டாகும். பங்குனி மாசம் மந்திர உபதேசமும் மந்திர தீட்சையும் பெற்றிருந்தா நம்மளோட வாழ்க்கை ராஜ வாழ்க்கையா மாற ஆரம்பிக்கும். நம்ம நினைக்கிறது எல்லாமே நல்லபடியா இருக்க ஆரம்பிக்கும். நமக்கு வெற்றி மேல வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம செய்யக்கூடிய எல்லாத்துலயுமே நம்ம வெற்றி அடையவும் ஆரம்பிப்போம். இப்ப நான் உங்க சொன்ன எல்லாமே உங்களுக்கு இந்தந்த மாதத்துக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு மந்திர உபதேசம் பெறும்போது அந்த மந்திரத்துக்கான பலன்கள் மட்டும்தான் உங்களுக்கு பொதுவா கிடைக்கும். இந்த மாசத்துல இதற்கான செயல்பாடு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பண்ணும்போது நூறு சதவீதம் உங்களுக்கு அதுல வெற்றியும் கிடைக்கும். இதைத்தான் சூட்சமம்னு சொல்லுவாங்க. மிக்க நன்றி.